நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மேற்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியின் நகர்வினை பொறுத்தவரையில் அது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக மென்மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடக்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் நிலை கொள்ள முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இது எப்போ நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா 16ஆம் தேதி வாக்கில். இது தொடர்பாக கடந்த காணொலியிலேயே சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது மட்டுமல்லாது அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது நம்முடைய வடகடலோர மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் நிலை கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போன்று நமக்கு தெரிய வருகிறது. ஸோ இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா முதல்ல வந்து நாளைக்கு நம்ம சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பான சில தகவல்களை ரொம்ப ஆழமாக நம்ம அலசலாம். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா சுழற்சி வந்து உருவாகி விட்டது, அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருந்தாலும் அது இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்திடும். அதனால் தமிழகத்திற்கு அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அது தொடர்பாக நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளை வந்து முன் வச்சுருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் வழங்குகிறேன். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, தற்பொழுதைய தமிழக வானிலை நிலவரத்தை பொறுத்தவரையில் டெல்டாவில் மழையானது நேற்றுடன் ஒப்பிடுகையில் குறைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் பொழுதும் அவ்வப்பொழுது விட்டு விட்டு நம்ம எதிர்பார்த்திருந்தபடி மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. காரைக்காலிலே பார்த்தீங்கன்னாக்கா கேப் விட்டு கேப் விட்டு மழையானது பதிவானுச்சு. இதுவரையில் 27 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. எப்போயிலேருந்து? காலை 8:30 மணியிலேருந்து இரவு 11 மணி. இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தை தான் நான் வந்து சொல்கிறேன். அது வரையிலான அந்த காலகட்டத்திற்குள்ளாக மழையானது விட்டு விட்டு அவ்வப்பொழுது பதிவாக இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த மழை அளவு என்பது 27 மில்லிமீட்டராக இருக்கிறது. இவை போக தற்சமயம் கோடியாக்கரை அருகில் கூட நம்மளால் ஸ்டாம்ஸை வந்து பார்க்க முடியுது. இப்போ பாக் ஜலசந்தி பகுதி இருக்குது இல்லையா, அங்கே தான் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் வந்து திரளுது. ஏன்னா லட்சத்தீவுகள் அருகில் சுழற்சி வந்து இருக்குது. இது தொடர்பாக நான் பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்திருந்தேன். இந்த சுழற்சி அந்த சுழற்சி கூட போய் மெர்ஜாக போகுது. அதாவது முன்னால் மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது அதன் பிறகு தமிழக நிலப்பகுதிகளுக்குள்ளாக காணப்பட்டது இன்று பிற்பகல் நேரத்தில். இப்பொழுது பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரியான ஒரு சுழற்சி இருப்பதை போன்று நமக்கு தெரிய வரல. அப்போ என்ன நடந்திருக்குனாக்கா அதனுடைய தாக்கம் ஆனது குறைந்திருக்கிறது. குறிப்பாக லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியானது மேற்கு நோக்கி அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நகரம் உட்பட இருக்கிறது. இப்போ அந்த லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது நகர்றதுனால வடகிழக்கு திசை காற்றானது டெல்டாவின் கடலோர பகுதிகளில், குறிப்பாக தெற்கு டெல்டாவின் கடலோர பகுதிகளில், இலங்கையின் கடலோர பகுதிகளில், அதே போல் தமிழக தென் மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மிக சிறப்பாக ஊடுருவி வருகிறது. ஆகையினால் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அங்குமிங்குமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. இப்பொழுது நிகழ்நேரத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் செய்து கொள்ள தான் போகிறேன். அதன் பிறகு தான் நான் வந்து கேள்விகளுக்கு பதில் வழங்க தொடங்க போகிறேன். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தை நான் உற்று நோக்குகையில் திருத்துறைப்பூண்டி அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் வலங்கைமான் அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. இது வந்து கும்பகோணம் திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடம் தான். ஏன்னா திருவாரூர் பகுதிகளிலும் கிட்டத்தட்ட 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாகி இருந்தது. ஸோ மழை அளவுகளையும் நான் வந்து பகிர்றேன் சில பகுதிகளினுடைய நிலவரத்தை. இவை போக திருநாராயணூர் அந்த மாதிரியான பகுதிகள், பட்டீஸ்வரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்கள், மன்னார்குடி கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள் என அங்காங்கே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. வேதாரண்யம் கோடியக்கரை சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதே போல் கீழக்கரை அருகில், இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, மதுரை அருகில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுதுங்க. வாடிப்பட்டி மதுரை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் செங்கானூரணி மற்றும் அலங்காநல்லூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் நம்மளால் வந்து மழை மேகங்களை பார்க்க முடியுது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. அதே போல் வடக்கு இலங்கை, குறிப்பாக வடகிழக்கு இலங்கையின் கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. ஏன்னா இப்போயே பார்த்திங்கன்னா பாக் ஜலசந்தி பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் திரண்டு தான் காணப்படுகிறது. ஸோ நம்ம அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்பது அதிகாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் கடலோர பகுதிகளில், குறிப்பாக டெல்டாவின் தெற்கு பகுதிகளில், அதுலேயும் நம்ம கோடியாக்கரை, வேதாரண்யம், அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த நாகை மாவட்ட பகுதிகளில், அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட பகுதிகளில், தஞ்சை மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளில், அதே போல் நம்ம ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், பாம்பன் மாதிரியான பகுதிகளில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இவை போக தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து உண்டு. இன்றைக்கி தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவிற்கு மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தெல்லாம் மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவலாக தான் இருக்கும். இவை தவிர்த்து இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளிலும் மழையானது அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டிருக்கலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்ம தீவிரமான ஒரு தொடர் மழையை எப்போ எதிர்பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் இப்போ அடுத்து நம்ம சுழற்சி வருது இல்லையா 16ஆம் தேதி வாக்கில். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் NEM expect பண்ணலாம். இப்போதைக்கு என்ன மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அண்ட் லட்சத்தீவுகள் சுழற்சியும் நகரப்போகிறது, அதாவது விலகி நகரப்போகிறது, மேற்கு நோக்கி அது நகரப்போகிறது லட்சத்தீவுகள் அருகிலிருந்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தாக்கத்தினால மறைமுக மழை வாய்ப்புகள் என்பது தமிழகத்திற்கு இருக்கிறது. அந்த பலனை தான் இப்பொழுது தென் கடலோர மாவட்டங்கள் பெறும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளுக்கு வருவோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நாம் உற்று நோக்குகையில் இப்போ வேதாரண்யத்தில் 36 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. காரைக்காலில் 27, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 45 மில்லிமீட்டர் அளவு மழையும், திருவாரூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 41 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. மயிலாடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 6 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, ராமநாதபுரம் கேவிகே ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 3 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரிய வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உட்பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. குறிப்பாக தென்னூர் மாவட்டத்தில் நத்தம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட 6 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. விருதுநகர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 124 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அஃபிஷியல் ரெயின் காஜில் எந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம காலை நேரத்தில் தெரிய வரும். பட் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 124 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 12 சென்டிமீட்டர் அளவு மழை. அருப்புக்கோட்டை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 30 மில்லிமீட்டர் அளவு மழையும், கோயில்பட்டி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 27 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. நெல்லை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 10 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தென்காசி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட 32 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். கேள்வி பதில்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்போம். ஏன்னா அதுதான் வந்து இந்த இரவு நேர காணொலியினுடைய ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்கிறது. நான் பாட்டுக்கே ஒன்றத்தை பதிவு பண்ணுறேன், அப்படியே போயிட்டுருக்கேன். இப்போ வெதர் மாடல்ஸில் காட்டுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுது. அதில் வந்து சில வெதர் மாடல்ஸை நம்ம வந்து பிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, அது எங்கெங்கெல்லாம் வந்து அதிக கனமழை வாய்ப்புகளை காட்டுதோ, எத்தனை நாள் காட்டுதோ, அது ஓவரால் அக்யூமுலேஷன் எவ்வளோ காட்டுதோ, அதை அப்படியே நம்ம வந்து ரெப்ளிகேட் பண்ணிக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். இந்த காணொலியை நான் இப்போ இங்கே பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன்னா அதை முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர்கிட்ட போய் ரீச் பண்ணணுங்கிறதுக்காக கிடையாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன யார் ஃபாலோ பண்ணுறீங்களோ, இப்போ இந்த சேனலை யார் யார் ஃபாலோ செய்து கொண்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த காணொலி போய் நிறைய பேரை ரீச் பண்ணணும், இந்த பயங்கரமாக நம்மளோட சேனல் வந்து ஃபெமிலியர் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். இப்போ நீங்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் யார் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கணும், உங்களுடைய கேள்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதற்கு அவைகளை வந்து நான் வந்து படித்து அதற்கு பதில் வழங்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து அதை பற்றிலாம் ரொம்ப பேசாமல் கேள்விகளுக்கு போயிடலாம். சார், அதிகாலை மதுரை கனமழை இருக்கா அப்படின்னு சொல்லி நாகவிஷ்ணு கேட்டிருக்காரு. மழைக்கான வாய்ப்பு வந்து உண்டு. இப்போ கூட மதுரை பக்கத்தில் நம்மளால் ஸ்டாம்ஸை வந்து பார்க்க முடியுது. பட் இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது வந்து தமிழக பகுதிகளில் இனி வரக்கூடிய நாட்கள்னால் அடுத்த சுற்று வரும் வரையில், அடுத்த சுழற்சி வரும் வரையில் தமிழகத்திற்கான மழை வாய்ப்புகளில் ஒரு குறைவு என்பது வந்து இருக்கும். ஏன்னா இப்போ லாஸ்ட்டு 24 ஹவர்ஸில் ரெக்கார்டான அந்த ரெயின்ஃபால் பார்த்திங்கன்னா, அந்த லாஸ்ட்டாக ஒரு புயல் ஒன்று வந்துச்சு இல்லையா, நம்ம புதுச்சேரியில் அருகில், அந்த முதலியார் குப்பம் அருகில் கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல், அதன் வாயிலாக தமிழகம் பெற்ற மழை அளவை விட அதிக அளவிலான மழை வந்து இந்த வீக்கர் சர்க்குலேஷனால் கிடச்சிருக்கு. தமிழகம் முழுமைக்குமே ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் வந்து கிடச்சிருக்கு. இதன் காரணமாக ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா 580 மில்லிமீட்டர் அளவை கடந்து மழைப்பொழிவை இந்த 2024ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பெற்றிருக்கிறோம். இன்னமும் நமக்கு வந்து நாட்கள் இருக்குது, அடுத்த சுற்றுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அப்போ 600 மில்லிமீட்டரை அது கடந்து விடும் ஒட்டுமொத்தமாக அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். நமக்கு வந்து இயல்பாக கிடைக்க வேண்டிய அந்த 44 சென்டிமீட்டர் அளவு மழை அவை கடந்து இப்போ வந்து 60 சென்டிமீட்டரை கடந்து அது போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து 582ன்னு நினைக்கிறேன் இன்று காலை நிலவரப்படி. அது என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் டேட்டா அப்டேட் பண்ணுறேன். ஸோ 582 mm ஆஃப் ரெயின்ஃபாலை நம்ம ஆல்ரெடி ரீச் பண்ணிட்டோம். இந்த ஆண்டில் கிடைக்க வேண்டிய, அதாவது இந்த 2024ஆம் ஆண்டின் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் கிடைக்க வேண்டிய மழையை விட ஆல்ரெடி நம்ம வந்து கூடுதலான அளவு மழையை பெற்றுவிட்டோம் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்பாகவே. அதை நம்ம வந்து இங்கே சொல்லி தான் தீரணும். இது வந்து கண்டிப்பாக அபவ் the normal rainfall தான். இன்னும் எந்த அளவுக்கு ரெக்கார்டாக போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இன்னும் பதிவாகிறது எல்லாமே எக்ஸஸ் தான். ஸோ எக்ஸஸ் ரெயின்ஃபாலில் தான் இது வந்து வரும் இந்த வருஷம். அதுக்கப்புறம் வந்து சந்தன சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து, ப்ரோ நெக்ஸ்ட்டு ஒரு சிஸ்டம் டிசம்பர் 16 தமிழ்நாட்டுக்கு மழை தரப்போகுதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ அந்த சிஸ்டம்னால் தென் மாவட்டத்திற்கு ஏதும் ஒரு நல்ல மழை வாய்ப்புகள் உண்டா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அது சர்க்குலேஷன் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அது எப்படி நகருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா மெயினாக நம்ம வந்து பார்க்குறது அதில் வந்து கொஞ்சம் இந்த தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள்கிட்ட வரும்பொழுது அது இலங்கைக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அந்த கடலோர பகுதிகளை நெருங்கி அதன் பிறகு அது வந்து டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட நிலைகுலம் முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இதில் வந்து மாறுதல்களும் இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அப்பப்போ நிகழக்கூடிய விஷயங்களை அடிப்படையாக கொண்டது தான். இது அப்படியே நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம தொடர்ந்து பொறுமையாக அதை வந்து ட்ராக் பண்ணுறோம். அண்ட் வெதர் மாடல்ஸ் சம்டைம்ஸ் இப்போ மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு இது வருங்கிறத நம்ம முன்னாடியே எதிர்பார்த்துருந்தோம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறது அது வந்து நடந்துட்டு, ஒருவேளை அது வந்து நடக்கலை, அது வேறு மாதிரி ஒரு ட்ராக் ஒன்று எடுத்திருந்ததுன்னா டோட்டல் மழை வாய்ப்புகளுமே வந்து மாறி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது, அந்த டைம் வரைக்கும் காத்திருந்தால் நம்மளால் வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியும். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா தென் மாவட்டங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும், ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகும். அப்படி இந்த சர்க்குலேஷன் பெனிஃபிட் கொடுக்கலனாலும் அடுத்த சுழற்சி கண்டிப்பாக பெனிஃபிட் கொடுக்கும். இதுக்கப்புறமும் சுழற்சி உருவாகுமான்னு கேட்டிங்கன்னா உருவாகும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறது. இனிமேல் லோவர் லாட்டிடியூட்லேயும் சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகும். அதனால் 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அதற்கு வாக்கில் கூட நம்ம தென்கோடி மாவட்டங்களுக்கு, தென்கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்புறம் TN 420 allrounder அப்படிங்கிற நண்பர் வந்து நீங்கள் கூறியது போலவே வெள்ளாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ வெள்ளாறுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆறு. எல்லா அனைத்து நதிகளுமே பார்த்திங்கனாக்கா, அனைத்து ஆறுகளுமே பார்த்திங்கனாக்கா முக்கியமானவை தான். அதில் வெள்ளாறு வந்து ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு ஆறாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ மறுபடியும் எல்லா ஆறுகளுமே நான் வெள்ளாறுன்னு நான் சொன்ன உடனே அப்புறமேலே இந்த ஆறு வந்து இது கிடையாதா, நந்தலாறு வந்து கிடையாதா, அரசலாறு வந்து கிடையாதா அப்படிங்கிற மாதிரியான டாக்லாம் வந்து வரும். ஓவராலாகவே அப்படி நான் வந்து பார்க்கல. பட் அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. வெள்ளாறில் வெள்ளப்பெருக்குனாக்கா அதிக நீர்வரத்து இருந்திருக்கிறது. வெள்ளப்பெருக்குன்னு சொல்கிறத விட நீர்வரத்து, நீர் பெருக்கெடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஏன்னா நான் அந்த வெள்ளாற்றுக்கு பக்கத்தில் இந்த ஆண்டுக்கு வடகிழக்கு பருவமழைக்கெலாம் முன்னாடியே நினைக்கிறேன். ஆமாம், தென்மேற்கு பருவமழை காலகட்டத்துக்கு முன்னாடியும் கூட நினைக்கிறேன். ஆமாம், அப்போ தான் கரெக்ட். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெள்ளாறை பார்த்தேன். அப்போ எனக்கு வந்து தோணுச்சு, இந்த வாட்டி வந்து நல்ல ஒரு மழை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு இது ஒன்று வந்துச்சு அந்த நேரத்தில். அந்த நேரத்துலும் கிடையாது, கண்டிஷன்ஸ் என்னமோ ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்போ நான் வந்து அந்த மாதிரி போட்டேன். இந்த ஆண்டு வந்து அந்த மாதிரி வெள்ளாற்றில் வந்து நீர் பெருக்கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சும்மா ஒரு பதிவு மாதிரி போட்டிருந்தேன். ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக நடந்திருக்குங்கும் போது அந்த அளவுக்கு தமிழகத்தில் நிறைய இடங்களில் எல்லா இடங்கள்லையும் நல்ல மழை பதிவாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து நடந்திருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களுடைய ஃபீலிங்கையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். வெள்ளாறில் வந்து இந்த வெள்ளாறுன்னு இல்லை, இப்போ தமிழகம் முழுமையிலுமே பார்த்திங்கனாக்கா நீர்நிலைகளில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இப்போ இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா நிறைய நீர்நிலைகள் வந்து ஓரளவிற்கு தரமான அளவு நீரை வந்து பெற்றிருக்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. ரொம்ப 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 சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் அந்த மாதிரி நடந்தது. இப்போ ரொம்ப சில ஆண்டுகளுக்கு பின்பு இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே. அப்புறம் சஞ்சீவி முருகன் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் சகோ, போதும் சகோ, இனி மழையை தாங்குகிற சக்தி இனி எங்கள் மாவட்ட மக்களிடம் இல்லை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாங்கள் பயிர்கள் அழுகும் நிலைகள் வந்துவிட்டது அப்படிங்கிற மாதிரி அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. உண்மையிலே இது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை கட்டுப்படுத்துகிற சக்தி நம்மள்கிட்ட இல்லை, அதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தானே தீரணும். அப்கமிங் சர்க்குலேஷன் வருது.
பட் அதில் எந்த ட்விஸ்ட் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சர்க்குலேஷன் எல்லாமே வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோடு தான் வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு கணிப்புலேயே அது வந்து நின்றுடாது. டிவியில் பேசுகிறவங்க கூட என்ன பெருசாக பேசிடுறாங்க, வெதர் மாடல்ஸை வந்து டெய்லி ஓப்பன் பண்ணி வச்சு அது 12 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகும், 6 ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் அப்டேட் ஆகும். ஸோ அது வந்து அப்டேட் ஆகிறதுக்கு டைம்லலாம் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் ஒவ்வொரு தடவையும் அதை ஏதாவது மாற்றி மாற்றி காட்டி கொண்டு தானே இருக்கும். அது கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு விஷயம்னாக்கா அதையாவது பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கலாம். அது வந்து அப்பப்போ ஒரு அப்டேஷன்னு கொடுத்து என்னமோ புல்லட் அப்டேட் மாதிரி அதெல்லாம் வந்து எப்படின்னு எனக்கு சொல்கிறதுன்னு தெரில. அதெல்லாம் பற்றி நான் வந்து விமர்சிக்க விரும்பல. இப்போ நமக்கு விஷயம் என்னென்னாக்கா, இயற்கையை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் நம்மிடம் கிடையாது. சுழற்சி உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். அதுதான் நம்மளால் இப்போ பண்ண முடியும். பட் இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் சொன்னதும் நிறைய இடங்களில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான மழையே வந்து பதிவாக இருக்கிறது. சில பகுதிகளில் இன்னும் எதிர்பார்த்த அளவிற்கு மழையும் பதிவாகலை, அதையும் நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நான் அந்த முதல்ல சொன்ன அந்த டைலாக் இருக்கு இல்லையா, நிறைய இடங்களில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு மழை பதிவாக இருக்குதுன்னு, அந்த டைலாக்கை பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். பட் இதுதானே நடந்திருக்கு. சில பகுதிகளில் கொஞ்சம் அதிகமாகவே தான் பதிவாகி இருக்குது. அந்த சில பகுதிகள்னு நான் சொல்கிற அந்த இடங்கள் வந்து ரொம்ப அதிகமானதாக இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் நிறைய இடங்களில் சாட்டிஸ்ஃபை செய்யக்கூடிய அளவிற்கான மழையானது பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வர்றது. சீனி 47 மாலை வணக்கம் சார். 12/12/2024 இரவு பெய்த மழை அளவு எவ்வளவு என்று தெரியப்படுத்தவும். நீங்கள் எந்த பகுதின்னு சொல்லுங்கள், நான் வந்து மழை அளவுகளை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்த காணொலியில் இல்லை பிற்பகல் நேர காணொலி பதிவு பண்ணுவோம் இல்லையா, அதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் டேட் மென்ஷன் பண்ணி எந்த பகுதிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ஜோ கார்ட்டூன் தமிழ், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் உடன்குடி பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருகிறது. 4 மணி நேரத்திற்கு முன்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ தென்கடலோர மாவட்டங்களில் சாத்தான்குளம் மாதிரியான பகுதிகளில், உடன்குடி மாதிரியான பகுதிகளில் நல்ல மழை பதிவாகி வருகிறதுங்கிறதே கேட்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ மழையை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். தேவையான மழையும் கூட இது. அப்புறம் அடுத்த சுழற்சி மூலம் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமழை சார்ந்து கனமழை பெய்யும், சிறுமழை சார்ந்த குளம் குட்டைகள் எதிலும் நீர் இல்லை அப்படின்னு சொல்லி வின்சென்ட் வியானி அப்படிங்கிறவங்க ஐடியிலேருந்து சொல்லியிருக்காங்க. நான் இந்த மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக சிறுமலைக்குன்னு நிறைய எட்ஜஸ் இருக்குது, நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. காற்று முறிவில் கூட பார்த்திங்கனாக்கா சிறுமலை அடிவார பகுதிகள்லாம் இருக்குது இல்லையா, அதாவது வெப்பசலன மழைக்கான சூழல்கள் இருக்கும்பொழுது கூட அங்கே சில அட்வான்டேஜஸ்ங்கிறது வந்து இருக்கும். இந்த மாதிரி சர்க்குலேஷன் இப்போ நம்ம விட்டு விலகி போகுது இல்லையா, லட்சத்தீவுகளில் இருக்குது, அது வந்து தள்ளி கொஞ்சம் மேற்கு நோக்கி நகரப்போகுதுன்னு சொல்லும்பொழுது கூட அது எடுக்கக்கூடிய அந்த டைரெக்ஷனை பொறுத்து அது விண்டை வந்து இழுக்கும் போதெல்லாம் கூட சிறுமலை அடிவார பகுதிகளெல்லாம் மழையெல்லாம் வந்து பதிவாகும். பட் அப்படி இருந்தும் இந்த வாட்டி வந்து நீங்கள் மழை இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம என்னங்கிறத அடுத்தடுத்த சுற்றுல பார்க்கலாம். அடுத்த சுற்று என்ன, ரொம்ப நாள்லாம் வந்து இந்த சுற்று வந்து நீடித்து கொண்டு இருக்க போகிறது கிடையாது. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம 16ஆம் தேதி வாக்கில் நம்ம நெருங்க இருக்கக்கூடிய அந்த சுழற்சி, அதன் பிறகு அதனுடைய நகர்வுகளை பொறுத்து தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது வந்து அமையும். அதில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதன் பிறகு வந்து இன்னும் லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்குறேன். மிரட்டு நிலையில் அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை நல்ல மழை 1 சென்டிமீட்டர் இருக்கலாம் அல்லது 2 இருக்கலாம். அதுக்கப்புறம் தூறல். 16ஆம் தேதி எங்கள் மாவட்டத்துக்கு எங்கள் பகுதிக்கு மழை வாய்ப்பு உண்டா? இந்த 1 சென்டிமீட்டருக்கு மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. 16ஆம் தேதி பெய்தா எங்களுக்கு கை கொடுத்த மழையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மணி SY8P அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி தான் பாருங்கள், அவர் வந்து இப்போ மிரட்டு நிலைங்கிற பகுதியில் வந்து இருக்கிறாரு. அவருக்கு பெரிய அளவில் இது வரைக்கும் மழை கிடைக்கலன்னு அவர் வந்து வருத்தத்துடன் இருக்கிறாரு. அடுத்த சுழற்சின்னு இல்லை, இப்போ நமக்கு எப்படி சொல்கிறது, வடகிழக்கு திசை காற்று நார்மலாக உள்ளே வந்தாலே மழையானது கிடைக்கும். இப்போ நமக்கு அப்கமிங் டேஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா நமக்கு அந்த அரபிக்கடல் லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியை நகருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஸோ அதனாலேயே நமக்கு வந்து காற்று குவிதல் வந்து தென் கடலோர மாவட்டங்களில், என் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் பெட்டராக இருக்கும்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த நேரத்தில் மழை பதிவாகுதான்னு பார்க்கலாம். இல்லை அடுத்தடுத்த சுழற்சிகள் பெனிஃபிட் கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் வரும்போது அது ஓரளவுக்கு பெனிஃபிட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும் அந்த பகுதிகளுக்கு. சிவம் பரமா அப்படிங்கிற நண்பர் வந்து இந்த மழை போதும், இதே வெள்ளமாக போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நியாயமான ஒரு கருத்து. அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அதாவது எல்லாருமே ஒரே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டிலேயோ ஒரு மனநிலையிலேயோ கிடையாது. அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க வாழ்கிற விதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மழை தொடர்பான அந்த எதிர்பார்ப்புகளும் மாறுது. அதை தான் நான் வந்து சொல்ல வர்றது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து ஷேர் செய்ய முடியாது. அதே மாதிரி இதை எப்போவுமே ஒரு பேஷனாக பண்ண முடியாது. அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இதை வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஹாபியாவோ ஒரு வெதர் ஃபோர்காஸ்டிங்கை எடுத்து ஒரு எனக்கு வந்து இது வந்து பிடிச்சிருக்கு, அதனால் நான் வந்து பண்ணுறேன், எனக்கு வந்து இந்த மழையை ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து மழை பற்றியே பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு வந்து ரொம்ப நாள் பண்ண முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே இது வந்து சர்வீஸ் ஆகிடும். மக்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் ஆகிடுது. அப்போ இது வந்து மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கும்போது அதில் என்னோடய ஹாபி, எனக்கு இது பிடிக்கும், இதை நான் இப்படி தான் சொல்லுவேன் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது.
ஸோ இவர் வந்து இந்த மழை போதும், இனிமேல் வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறாரு. பட் நான் சொல்கிறது வந்து இயற்கையை தடுத்து நிறுத்த முடியாது. பட் அதனால தான் அதை நம்ம கண்காணிக்கிறோம். இப்போ நீங்கள் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கூட நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னாக்கா அதை தடுத்து நிறுத்த முடியாது. அப்போ நம்ம தற்காத்துக்க தான் முடியும். அப்போ தற்காத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா தொடர்ந்து அந்த சர்க்குலேஷனை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உற்று நோக்கணும். அதனால் வேறு மீண்டும் உங்கள் பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டறியணும். ஸோ அதற்கேற்றவாறு நம்முடைய பணிகள்லாம் நம்ம வந்து திட்டமிடணும். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து ஒரு வெதர் பிளாகரோ வெதர் விளாகரோ வெதர் ஃபோர்காஸ்டரோ தேவைப்படுறாங்க, வேறு எதுக்கும் கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் மரி செல்வம் அப்படிங்கிற நண்பர் வந்து, ஐயா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரம் பகுதி மழை சரியாக இல்லை, குளம் குட்டை நிரம்பவில்லை. ஆனால் கோவில்பட்டி வட்டம் விளாத்திக்குளம் வட்டம் பகுதி நல்ல மழை, வெள்ளம் பகுதி. ஆனால் ஒட்டப்பிடாரம் பகுதி மழை சரியாக இல்லை, மிக கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, மரி செல்வம் நீங்கள் காத்துருங்க. ஏன்னா இன்னுமுமே தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆண்டினுடைய மத்தியிலும் சரி, இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிய காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் மாதத்துக்கு முன்பாக நீங்கள் வச்சிங்களேன், தொடங்குவதற்கு முன்பாகவே நம்ம செப்டம்பர் மாதத்தில் என்ன சொன்னாங்க, அந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள்ங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். எல்லாருமே சொன்னது, எல்லா டிவி சேனல்லையும் வந்தது, இதுதான் கணிப்புன்னு சொல்லி. வட தமிழகம் அதிக பலனை அடையப் போகிறது, தென் தமிழகம் வந்து இயல்புக்கும் குறைவான அளவு மழை பெறப்போகிறதுன்னு சொன்னாங்க. இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் பேஞ்ச மழை உங்களுக்கு எப்படி காட்டுது? அது வந்து உங்களை ஓவராலாக எப்படி காட்டுது? இயல்புக்கும் குறைவான அளவு மழையாக தென் தமிழகம் பெற்றது கிடையாது. அதுதானே நிதர்சனமான உண்மை. சில பகுதிகளெல்லாம் நல்ல ஹெவி ரெயின்ஃபால்லாம் ரெக்கார்டாகி இருக்குது இல்லையா? ஸோ அதனால நான் சொல்கிறது வந்து இன்னுமுமே மழை வாய்ப்பு வந்து தென் தமிழகத்திற்கு இருக்கிறது. நம்புங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நாட்களில் மழையானது பதிவாகும். தஞ்சாவூர் கும்பகோணம் அப்படின்னு சொல்லி சதீஷ்குமார் சொல்லியிருக்காரு. இப்போ கூட கும்பகோணம் பக்கத்தில் வலங்கை மாநகர்களெல்லாம் ஸ்டாம் வந்து ரெக்கார்டாகிட்டு இருந்ததே. ஸோ மழை வந்து பதிவாகி இருக்கும். பட் மழை வந்து குறையும், கிராஜுவலாக வந்து குறைய போகுது. ஆல்ரெடி குறைஞ்சிருக்கும். நேற்றோட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி பெருசாக இருந்திருக்காது. இன்னையோட கம்பேர் பண்ணும்போது நாளைக்கு இன்னும் குறைஞ்சி தான் இருக்கும். இது இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த சுழற்சி வந்தால் மேபி கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். ஆனந்த்குமார் கோடியாக்கரையில் தற்பொழுது ஹெவி ரெயின் அப்படின்னு 7 மணி நேரத்துக்கு முன்பாக சொல்லியிருக்காரு. இப்பயும் இப்போ வந்து ஸ்டாம் வந்து இருக்குது. ஸோ இப்பயும் மழை வந்து பதிவாகிட்டு இருக்குது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ கோடியாக்கரைக்கு மழை வந்து பதிவாகுங்க. ஏன்னா பாக் ஜலசந்தி பகுதிகள் தான் இப்போ வந்து டார்கெட் மாதிரி நமக்கு வந்து தெரியுது. ஸோ அதனால தான் வடக்கு இலங்கை அந்த யாழ்ப்பாணம் மற்றும் கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளெலாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்படும்.
கோடியக்கரையில் வேதாரண்யம் மாதிரியான பகுதிகளெலாம் நிச்சயமாக மழையானது பதிவாகும். மதுரையில் நேற்று முதல் இன்று மதியம் வரை மிதமான மழைன்னு சொல்லி அசன்குமார் பி அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்காரு 7 மணி நேரத்துக்கு முன்பாக. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. நானும் பார்த்தேன், மதுரையில் சில இடங்களில் நல்ல மழை வந்து பதிவாக இருக்கிறது. பட் என்னன்னாக்கா இப்போ நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, எங்கள் ஊரில் வந்து 70 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது, 60 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது எல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. அதெல்லாம் நான் வந்து கேட்குறேன். பட் என்னன்னாக்கா இப்போ நமக்கு வந்து மழை அளவுகளை பதிவு பண்ணும்பொழுது நிறைய இடங்களில் 200 மில்லிமீட்டர் அளவு மழை, 300 மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிலாம் இருக்கும்பொழுது நமக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டை படிக்கும் போது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதியின் எண்ணிக்கையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் நம்மளால் இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த 70 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை நம்மளால் வந்து எடுத்து பதிவு பண்ண முடியறதில்லை. ஏன்னா அந்த லிஸ்ட்டே ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம வரிசை அடிப்படையில் படிக்கும்பொழுது அவைகள்லாம் பின்னாடி வந்துடுது. இன்றைக்குமே என்னால் வந்து பிற்பகல் நேரத்தில் அந்த காலை நேரத்தில் பண்ண பதிவில் வந்து முழுமையான மழை அளவுகள் பட்டியலை படிக்கவே முடியல. ஏன் 100 மில்லிமீட்டர் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையை என்னால் முழுசாக படிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து அதிக அளவில் மழையானது பதிவாக இருந்தது. அவ்வளோ அதிக அளவு மழை வந்து நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறதுன்னு தான் நான் வந்து சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கரூர் மாவட்டத்தில் காலை மட்டும் மிதமான மழை, ஆனால் 9 மணிக்கு பிறகு காற்று மட்டும்தான் ப்ரோ அப்படின்னு சொல்லி சிவபிரகதி அந்த நண்பர் வந்து சொல்லியிருக்கிறாரு. காத்துருங்க, அடுத்த சுற்றுக்கு பார்ப்போம், மேபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்சத்தீவில் வேறு ஒருத்தர் ஆள் இருக்கார் இல்லையா, நம்ம சுழற்சி, அவர் நகரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மேற்கோள் மாவட்டத்திற்கும் பெனிஃபிட் கொடுப்பாப்படி, அதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப பெரிய அளவில் நம்ம எதிர்பார்ப்பை வைத்துக்க வேணாம். இதனுடைய நகர்வுகளில் சிறு மாறுதல் இருந்தால் கூட அந்த ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் உசிலம்பட்டி பகுதிகளில் நேற்று இரவு நல்ல சாரல் மழை, இன்று காலை முதல் இப்பொழுது மதியம் 3 மணி வரை நல்ல மழை, உங்கள் கணிப்பு சரியாக உள்ளதுன்னு சொல்லி பாஸ்கர் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்தோடு இணைந்திருங்க. ஸோ மதுரை மாவட்டத்தில் நல்ல மழை பதிவாக இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அருண் டி, எந்த சிஸ்டம் நல்ல எங்கள் மினி ஃப்ளட், ஓ அவங்க ஊரில் வந்து ஃப்ளட் மாதிரி வந்திருக்கு போல இருக்குது, ஃபுல்லி வாட்டர் இன் த ஃபீல்டுன்னு சொல்லி அருண் டி வந்து சொல்லியிருக்காரு. வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அது. நெக்ஸ்ட்டு சிஸ்டம்னால அறந்தாங்கிக்கு நல்ல ரெயின் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. There is a possibility, but circulation வரட்டும், நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், நம்ம நல்லாவே டிஸ்கஸ் பண்ணலாம். இருக்குல்ல, இப்போ நாளைக்கு ஏதாவது இப்போ நாளைக்கு பிற்பகல் நேரத்தில் கொஞ்சம் அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதன் பிறகு நாளை மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓரளவுக்கு தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அப்புறம் நாங்குநேரி கிழக்கில் மழையே இல்லை, ஒரு குளத்தில் தண்ணீர் இல்லை அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு எம் கந்தசாமி. நாங்குநேரி இத்தனைக்கு தென்கோடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
தென்கோடி பகுதின்னு சொல்லலாம். இப்போ சுழற்சியினுடைய நகர்வுகளில் என்னென்னா, இது வந்து குமரிக்கடல் பகுதிகளை அடைந்து அதன் பிறகு இது வந்து நகர்ந்து போய் அந்த லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி கூட மெர்ஜ் ஆகலை. ஸோ இது வந்து ஒரு சேடான ஒரு விஷயம். நான் மத்தியானம் பார்க்கும்போது அது இன்டீரியர் பார்ட் ஆஃப் நெல்லை டிஸ்ட்ரிக்டில் தான் அது வந்து இருந்தது. அப்போ நிலத்தில் வீக்காக இருந்திருக்கு. அது வந்து இந்த சர்க்குலேஷன் இன்டென்ஸ் ஆகும்போது இது வந்து வீக்கன் ஆகி அது கூட போய் மெர்ஜ் ஆகுது. ஸோ இந்த விஷயம் நடந்ததுனால நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தென்கோடி பகுதிகள் பெனிஃபிட் அடையலை. அது வருத்தமாக இருக்குது. மேபி இது வந்து அடுத்தடுத்த சிஸ்டம் வந்து சரி பண்ணிவிடும்னு நான் வந்து நம்புகிறேன். குறிப்பாக 20ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நெல்லை மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்குதுங்கிறத நம்மளும் பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இதுதான் நீங்கள் வந்து பிற்பகல் நேர காணொலியில் என்னிடம் கேட்டிருந்த கேள்விகள் கருத்துரை பகுதியில் அவைகள் அனைத்திற்குமே நான் வந்து பதில் வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலியின் நேரமும் பரவாயில்ல, ஏன்னா வழக்கமாக நிறைய கேள்விகள் இருக்கிறதுனால கண்டென்ட்டும் அப்போ நிறைய மழையும் வந்து பெஞ்சிட்டு இருந்ததுனால கொஞ்ச நாளாக நம்ம வீடியோ லென்த்தெல்லாம் எங்கேயோ போயிட்டு இருந்தது. இது கிட்டத்தட்ட 30 நிமிஷத்தை நெருங்கி இருக்குது. இதோட நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.